இந்த சூம் மீட்டிங்கில் வந்து சில ஆட்கள் பின்னால் background போட்டு கலர்ஸ் காட்டிகிட்டு இருக்காங்க தானே. வீட்டுக்குள்ளே உள்ள சாமான்கள்லாம் வழங்காமல் அவங்களோட மூஞ்சி மட்டும் வழங்கும், பின்னுக்குள்ளே வேறு background. அதுக்கு என்ன செய்கிற? அதுக்கு தான் பின்னால் ஒரு க்ரீன் கலர் பச்சை கலர் சீலையை விரித்து விட்டால் நாங்கள் அதில் படத்தை மாற்றலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் என்ன செஞ்சேன்னு சொன்னால், பச்சை கலர் ஸ்க்ரீனுக்கு பதிலாக ஒயிட் வெள்ளை திரை பின்னால் போட்டு நாங்கள் இப்போ உங்களுக்கு கம்ப்யூட்டரில் zoom மீட்டிங் நீங்கள் அட்டன் பண்ணும்போது அதில் பேக்ரவுண்டை நாங்கள் வேறு அழகான படங்களை வச்சுருந்தா என்ன மாதிரி காட்டித்தாரேன். இதுதான் என்ற கம்ப்யூட்டர் சிஸ்டம். பார்த்தா ஹைஃபையாக இருக்குங்க, ஆனால் சும்மா நார்மல் சாமான் ஒன்று. இது என்ற கதிரை பின்னால் வெள்ளை துணி போட்டிருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். வாங்க இப்போ எப்படி மாற்றுறேன்னு நான் காட்டி தரேன் கம்ப்யூட்டரில். முதல்ல இன்டர்நெட் ஆன் பண்ணியிருக்கணும், சரியா? அதுக்கு பிறகு தான் செய்ய தொடங்கணும். இப்போ ஜூம் அப்ளிகேஷன் ஏற்கனவே நீங்கள் கம்ப்யூட்டர் இன்ஸ்டால் பண்ணி தானே இருக்கீங்க. அதை டபுள் கிளிக் எடுத்து ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணின உடனே அந்த ஜூமில் இந்த இன்டர்ஃபேஸ் வருது. வந்தால் இந்த இதில் பாருங்கள், இந்த வலது பக்க பெருசாகி காட்டுறேன். இந்த வலது பக்க மேல் மூலையில் இந்த செட்டிங்கின்ற ஒரு அடையாளம் தானே, அதை கிளிக் பண்ணி, அதை கிளிக் பண்ணால் இந்த இது வருது. சரி, இது வந்தால் அதில் பாருங்கள் மேலே ஜென்ரல் அதுக்குள்ள அப்படின்னு வந்தால் background அண்ட் ஃபில்டர்ஸ், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே எங்களோட வெப் கேமராவில் நாங்கள் எப்படி தெரிகிறோமோ அது வருது அப்படியே. சரியா? இப்போ இந்த இதுக்குள்ள உள்ள மாதிரி தான் இப்போ நாங்கள் வழங்குவோம் பார்க்குறாங்களுக்கு. இதில் தான் இருக்குது. இப்போ இது கீழே பாருங்கள், இந்த இதில் கீழே virtual background அப்படின்னு இருக்குது. அதுக்கு கீழே சில படங்கள் காணப்படுது. அந்த படங்களை நாங்கள் செலக்ட் பண்ணி விட்டால் இப்படி மாறுது. இப்போ வந்து என்னது, பின்னுக்கு நாங்கள் இந்த இது வச்சிருக்கோம், ஒயிட் கலர் சீலை போட்டு வச்சிருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ அதை எடுத்துட்டோடனே அந்த கலர்லாம் மாறிடுது. இந்த பின்னுக்குள்ள நான் நாவ கலரில் தான் இருக்குது background. இப்போ இதை விட்டோடனே இந்த படம் சரியாக வருது. இப்போ இதில் நீங்கள் வேண்டிய படத்தை மாற்றலாம். இப்படி இருந்தா மாறுது பாருங்கள், அவங்களுக்கு பொருத்தமானது மாற்றி எடுக்கலாம். ரைட், சரி, இதுலேயும் பிடிப்பில்லையா அதுக்குள்ள உள்ள படங்கள் உங்களுக்கு அப்படின்னு சொன்னால் இந்த அடையாளத்தில் எட் இமேஜின்னு பாருங்கள். இதில் கிளிக் பண்ணுனா எட் இமேஜ் வருது. இந்த எட் இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணுனா எங்கே எங்கள்கிட்ட ஃபோட்டோஸ் வச்சிருக்கோமோ அங்கே போய் தேவையான படங்களை தெரிவு செய்து கொடுத்து விட்டால் அது பின்னால் வரும். பாருங்கள், பாருங்கள், நான் இப்போ சும்மா சாம்பிளாக அந்த ஒரு படம் ஒன்று போடுறேன். இது அதை பண்ணிட்டு இங்கே ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தா அந்த background மாறுது. சரி, அவ்வளோதான், வேறு வேலை ஒன்றும் இல்லை, சிம்பிள். ரைட், நாங்கள் இதை சைடை மாற்றினாலும் மாற்றலாம். நான் வேற ஒரு படம் ஒன்று மாற்றுறேன், அழகாக இருக்கும் இது. ரைட், இந்த கீழே பாருங்கள், மிரர் my வீடியோன்னு சொல்லியிருந்தால் இது நம்முடைய அந்த இது மாறுது, பக்கம் மாறுது. ரைட், அவ்வளோதான். இனி அப்படியே நீங்கள் அப்படியே செட் பண்ணி வச்ச மாதிரி மீட்டிங் எப்போ அட்டன் பண்ணுறீங்களோ அப்போது இந்த background வரும். இல்லாட்டி மீட்டிங் போகும்போதும் நீங்கள் அந்த பேக்ரவுண்டை மாற்றலாம். இந்தா இதில் நான் கொடுத்து பாருங்கள், நான் பின்னுக்கு போட்ட வெளில background அப்படியே இருக்குது. சரி, that's all. இன்னும் இதில் மேலே விளக்கங்கள் யாருக்காவது தேவைன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நிச்சயமாக அதுக்கேற்ற மாதிரி உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி வீடியோ செஞ்சு போடுறேன், பாருங்கள். ஓகே. ஓ, இன்னொரு விஷயம், கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலுங்க. அப்போ தான் நான் போடுறது உங்களுக்கு வரும், அலர்ட்டாக வந்து சேரும். Thank you for வாட்சிங்.